மகாகவியினுடைய ஆத்திசூடிகளில் 64வது ஆத்திசூடியாக அமைவது நோற்பது கைவிடேல். ஒவ்வொரு செயலையும் செய்வதற்கு ஒரு தவம் போல அதனை செய்தல் வேண்டும். நோன்பு என்பது என்ன? நோன்பு என்பது ஒன்றை நோக்கி விரதம் இருப்பது. விரதம் இருப்பது என்றால் என்ன? மற்றவைகளை புறந்தள்ளிவிட்டு அந்த செயலை மட்டுமே முதன்மையாக கருதி செய்வது. ஒவ்வொருவரும் ஒன்றை நோக்கி முயற்சியும் தவமும் கொண்டு செயல்படுகிறார்கள். அந்த தவம் என்பது உறுதி என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பசி, தாகம் முதலிய இச்சைகளை எல்லாம் கட்டுப்படுத்தி மனதை ஒன்றுபடுத்தி அந்த செயலிலே ஈடுபட வேண்டும். அப்படி ஈடுபடுவது காரணத்தினால்தான் வெற்றியை நாம் பெற முடியும். மகாத்மா காந்தி தேச விடுதலைக்காக பலமுறை உண்ணாவிரதம் இருந்தார். அந்த உண்ணாவிரதம்தான் அவருக்கு மிக பெரும் வலிமையை தந்தது. அதனால்தான் தொடர்ந்து நோற்பதை அவர் ஒரு தன்னுடைய வாழ்க்கை நெறியாக கொண்டிருந்தார். எனவே ஒன்றை நோக்கி முழுமையாக தம்மை வருத்தி கொள்வது வேறொன்றுமில்லை. ஒரு செயலை செய்து முடிக்க வேண்டுமானால் அதற்காக அந்த செயலுக்காக எத்தனை துன்பங்கள் வரினும், எத்தனை சோதனைகள் வரினும், எத்தனை வருத்தங்கள் வரினும் அதனை கைவிடாது அதை நோக்கி முழுமையாக தவம் இருப்பது, அதான் நோற்பது. எனவே அதுபோன்று பலரும் பல வெற்றியாளர்களும் தம் வாழ்க்கையில் வருகிற இன்பங்களை துன்பங்களை ஒரு காலம் கவலைப்படாது அதை முடியும் வரை தான் ஒரு அதனை தவமாக செய்தார்கள் என்பதை நாம் காணுகிறோம். மனதில் உறுதி இருந்தால் நெருங்கின பொருள் கைப்படும் என்று பாரதி பேசுகிறான். ஒன்றை பெற வேண்டுமானால் அதற்கு ஒரு உறுதி வேண்டுமல்லவா? எனவே அத்தகைய உறுதியைத்தான் நோற்பது என்று சொல்கிறான் பாரதி. மன உறுதியை மேலும் மேலும் வலிமைப்படுத்துவதுதான் நோன்பு. நோன்பு இருக்கிறவர்கள் பல நாட்கள் இருக்கிறார்கள், பல மாதங்கள் இருக்கிறார்கள். எனவே இறைவனுடைய திருவருளை பெறுகிற வரை சில பேர் நோன்பு இருக்கிறார்கள். அந்த நோன்பு எத்தகைய வலிமையுடையதாக இருக்கும் என்று நாம் நினைத்து பார்க்க வேண்டும். எனவே கல்வி, கடமை, பக்தி என்று பல்வேறு நோக்கங்களிலே தவம் இருப்பதை பார்க்கிறோம். எனவே அந்த தவம் மிக அழுத்தமுடையதாக வலிமையுடையதாக இருக்குமானால் வேண்டிய வேண்டியாங்கு எய்தலால் செய்தவம் ஈண்டும் முயலப்படும் என்று வள்ளுவர் பேசுவார். எனவே எதை வேண்டி நீ பெற வேண்டும் என்று நினைக்கிறாயோ அது தவத்தினாலே பெற முடியும். அதற்கு நோன்பு என்பது, விரதம் என்பது, மன உறுதி என்பது மிக இன்றியமையாது என்பதனால்தான் பாரதி நோற்பதை ஒரு காலத்திலும் கைவிடாதீர்கள், தவத்தை ஒரு காலத்திலும் கைவிட்டு விடாதீர்கள், முயற்சியை உறுதியை கைவிட்டீர்கள் என்றால் வெற்றியை பெற முடியாது. அதனாலே நோற்பதை கைவிடல் என்று நமக்கு அறிவுறுத்துகிறார்.